அரசு அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க உன்னை என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்ன பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பா இது ஒரு டெஸ்ட் புக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைவிடமிட்ட டெஸ்ட் புக் பண்றது சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தமில்லாம அதுக்கு கீழே எவ்வளவு அச்சிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அதுக்கு என்ன வார்த்தைகள் சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல எந்த நைட்ல வந்து நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல்கள் வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல எந்த வீட்டு உள்ள வந்தாலும் எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது

மீதி நம்மளை காப்பாத்துட்டு நம்பிக்கை இருக்கு அதனால